அல்லாஹ் எனும் பெயரே நிம்மதியின் தூணாக, நபிக்கு சலாம் எனது வாழ்வாக. அல்ஹம்துலில்லா. அல்லாஹும்மா சல்லி வசல்லி முபாரிக் அலை. முஸ்லீம்கள் சாதிக்க பிறந்தவர்கள். இன்றைய நவீன அறிவியல் யுகத்தில் அறிவியலுக்கு மிக கருப்பொருளாக இருப்பது அல் குர்ஆனாகும். அந்த அல் குர்ஆன் முதல் முதலிலே இந்த மனிதர்களுக்கு செய்யும் உபதேசம், நீங்கள் படியுங்கள், நீங்கள் ஓதுங்கள் என்பதே. ஆனால் இன்று நமது சமூகத்தில் இதை எவரும் கவனிக்காமல் புறக்கணிக்கிறோம். நாம் சோம்பேறிகளாக, பயமுறுத்தப்பட்டவர்களாக தூங்கிக் கொண்டிருக்கிறோம். இதுவே வருத்தமளிக்கின்ற உண்மை. இந்த உண்மையை நாம் மட்டும் கூறவில்லை. 1969ஆம் ஆண்டு இஸ்ரேலிய பிரதமர் கோல்டா மேயர் என்பவரும் குறிப்பிடுகிறார். நாம் மஸ்ஜிதுல் அக்ஸாவை கைப்பற்றினோம். அன்று இரவு முழுவதும் நாம் ஒரு சொட்டும் உறங்கவில்லை. எனக்கு சிறிதும் தூக்கம் வரவில்லை. எங்கே அரபு நாட்டுப் படைகள் இஸ்ரேலுக்குள் நாலா பக்கங்களில் இருந்தும் ஊடுருவி விடுவார்களோ என்று பயந்து கொண்டிருந்தேன். ஆனால் காலையில் சூரியன் உதித்த போதுதான் புரிந்து கொண்டேன், நாங்கள் நினைத்ததெல்லாம் இங்கே செய்ய முடியும் என்று. காரணம், முஸ்லிம் சமூகம் தூங்கிக் கொண்டிருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகிறார். இன்று நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். முஸ்லிம் நாடுகள் முஸ்லிம்கள் தூங்கிக் கொண்டிருக்க முழு உலகத்தையும் யூதர்கள் ஆட்டிக் கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, நண்பர்களே, நாம் தூங்க வந்தவர்கள் அல்ல, நாம் கோழைகளோ அல்ல, நாம் அடிமைகளோ அல்ல, நாம் சாதிக்க பிறந்தவர்கள். எங்களுடைய முன்னோர்கள் எமக்கு எப்படி சாதித்து காட்டினார்களோ அதே போன்று நாம் சாதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய வேதம் அல் குர்ஆன் முதல் முதல் கூறும் வார்த்தை, நீங்கள் படியுங்கள், நீங்கள் ஓதுங்கள் என்பதே. எனவே நாம் எங்களுடைய நேரங்களை வீணாக கழிக்காமல் இம்மார்க்கத்துக்கு பிரயோசனம் அளிக்கும் வகையிலே எங்களுடைய நேரங்களை நாம் கழிக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு நாம் அனைவர்களும் சாதிக்க பிறந்தவர்கள் என்பதை மனதிலே வைத்து, சகோதரர்களே, நண்பர்களே, இன்னுமா நாம் கோழைகளாக, சோம்பேறிகளாக, அடிமைகளாக இருக்கப் போகிறோம்? சகோதரர்களே, படியுங்கள், ஓதுங்கள், அல் குர்ஆனை ஆராய்ச்சி செய்யுங்கள். எனவே வல்ல நாயன் அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.